ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து விழி அழகியோட ஃபுல் அப்டேட்டு. இவ எப்படி என் கைக்கு கிடச்சா, இவளை பற்றின டீட்டெயில், இவளுக்கு என்னெல்லாம் மருத்துவ உதவி செய்ய முடியும், இவளுக்கு எந்த லெவலில் வந்து மெடிக்கல் ரீதியாக வேலை செய்யுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கால் வந்ததுங்க. மேட்டுப்பாளையம், அதாவது ஊட்டி மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருந்து கோட்டையூர் அப்படிங்கிற பிரிவுலேருந்து ஒரு கால் வந்தது. அவங்க வந்து ஸ்டூடெண்ட்டு தான், படிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. பட் அவங்க வந்து ஒரு அந்த கோட்டையூர் பிரிவுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு அவுட்டரில் வந்து தனி ஒரு வீடு, அங்கே வந்து பசங்களாக தங்கி படிச்சிட்ருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அந்த பையன். அவங்க அம்மா 2 பேருமே நம்ம சப்ஸ்கிரைபரு. அவங்க தான் நமக்கு கால் பண்ணி, அந்த பையன் விருதுநகரை சேர்ந்தவர், கால் பண்ணி இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்டாப்புல. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் 6 மந்த்துக்கு முன்னாடி ஒரு கருப்பு கலரில் ஒரு பெண் பப்பி வந்துச்சு மேம். வரும்போதே ஒரு கண்ணில் பூவாட்டம் இருந்துச்சு, கண்ணு தெரியல சரியாக. இன்னொரு கண்ணு நல்லாவே தெரிஞ்சிச்சு. நாங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் கொடுத்து நாங்கள் கேர் பண்ணிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 கண்ணும் போயிருச்சு. அவனால் கூப்பிட்டா மட்டும் உணர முடியுது. பட்டு ஆனால் அவளுக்கு எல்லாமே ஸ்மெல் பண்ணி தான் பண்ணுறா. அவளுக்கு கண்ணு தெரியலை. இந்த சூழ்நிலையில் அவள் குட்டி போட்டிருக்கா, 4 குட்டி போட்டிருக்கா. நாங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கிறதுனால எங்களால் அவளை மெயின்டைன் பண்ண முடியல. தயவு செய்து இந்த பப்பிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நம்மளை கேட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். அப்புறம் அவங்க ஒரு வீடியோ அனுப்புனாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க கூப்பிட கூப்பிட அது வேறு எங்கெங்கேயோ பார்த்துச்சு. இந்த காலத்தில் இந்த பிள்ளைங்க பொறந்து வளர்ந்ததே பெரிய கொடுமை. இதில் வந்து கண்ணு தெரியாமல் ஒரு பிள்ளை, அதுவும் 4 குழந்தைகளை வச்சு வாழ்கிறதுனா எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுங்களா? அந்த கொடுமையை என்னால் உணர முடிஞ்சிச்சு. ஸோ அவர்கிட்ட கேட்டதுலேருந்து எனக்கு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கம் வரல. எப்போவுமே ஒவ்வொரு பப்பியோட ஸ்டோரி வரும்போதும் எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகும். ஒரு நைட் நான் கண்டிப்பாக தூங்க மாட்டேன். அவங்கள பற்றியே யோசிச்சுட்ருப்பேன். அவங்களுக்கு எந்த வகையில் சப்போர்ட் பண்ணலாம், எந்த வகையில் ஹெல்ப் பண்ணலான்னு. ஏன்னா இவ விஷயத்தில் என்னால் யோசிக்க முடியலை. நான் அவ்வளோ ஃபினான்சியலாக அவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு பக்கம் நான் ஹாஸ்பிட்டலில் கடங்காரியாக தான் இருக்கேன். ஆனால் நானும் வீடியோ என்னென்னமோ வகையில் போட்டு பார்த்துட்டேன். நிறையா அழுது பார்த்தாச்சு, புலம்பியும் பார்த்தாச்சு, நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பேசியும் பார்த்தாச்சு. பட் எனக்கு அந்தளவுக்கு வந்து ஃபினான்சியலாக இன்னுமே சப்போர்ட் கிடைக்கல. ஆனாலும் இவளுக்கு வந்து எனக்கு மனசு கேட்கல. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் நம்ம ரம்யா கிட்டேயும் பேசியிருந்தேன். நம்ம நாமக்கல் ரம்யா கிட்ட. அவங்களும் எடுங்கம்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து இவ ஒரு வாரமாக என்னோடய கஸ்டடியில் இருக்கா. வந்த உடனே நாங்கள் கிட்டத்தட்ட 8 மணிக்கு தான் நாங்கள் திருப்பூர்லேருந்து கிளம்புனோம் அன்னைக்கு, அந்த டே. அப்புறம் நாங்கள் வர 11, 11:30 ஆயிடுச்சு. நாங்கள் அந்த இடத்த கண்டுபிடிச்சி இந்த பப்பியை ரெஸ்கியூ பண்ணிவிட்டு வந்தோம். வந்து டாக்டர்மா எங்களுக்காக வெயிட் பண்ணாங்க. கண்ணை செக் பண்ணி பார்த்ததில் இது வந்து யாரோ வளர்த்து ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருந்து அவங்க ஏதோ ஊசி போட்டு அது சைடு எஃபெக்ட் ஆகிருக்கலாம். பட் இது வந்து பிறவியிலேருந்து கண்ணு போன மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க சில டெஸ்ட்லாம் எடுத்து வெளியில் அனுப்பியிருந்தாங்க. அந்த டெஸ்ட்டு வர்ற வரைக்கும் நம்ம கஸ்டடியில் இருக்கட்டும்னாங்க.
நாமளும் அங்கே வச்சுருந்தோம். அந்த டெஸ்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் சொல்லுச்சு, இது எப்படி போச்சோ அதே மாதிரி இடையில வர வாய்ப்பு இருக்குது. பட் இவளுக்கு நல்லா போஸ்ட் கேர் கொடுத்து ஃபுட்டு கொடுத்து நல்லா பார்த்துக்கிட்டா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு வச்சு பார்க்க இடம் இல்லை, அதனால் நான் போர்டிங்கில் வச்சுருக்கேன். இவளுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. பட் என்னை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவங்க பிள்ளைங்களை 40 நாள், ஒரு வாரம் தான் ஆகுது குட்டி போட்டு. இன்னும் 40 நாள் வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து இன்னும் 35 நாள் நம்ம வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து தாயோட அரவணைப்பு தேவை. அதனால் நம்ம போர்டிங்கில் தான் வச்சு நான் டெய்லி சாப்பாடெல்லாம் கொடுத்து நான் பார்த்துட்ருக்கிறேன். இவளுக்கும் நமக்கு போதுமான அளவுக்கு மெடிசன் அவ்வளோவா தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் ஒரு 2 டேஸ் மெடிசன்ஸ் கொடுத்து பார்த்தாங்க. அவன் வந்து நார்மலான ஒரு பிரச்சனை தான். அதனால் வந்து இவனுக்கு எப்படி கண்ணு போச்சோ அதே மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. இல்லை லைஃப் லாங் இப்படியே இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வேறு வழி தெரியல. நான் போர்டிங்கில் வச்சுருக்கேங்க. இவனுக்கு இடம் வந்து நமக்கு இடம் இல்லாமல் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இவங்களுக்கு வந்து முடிஞ்சவங்க எல்லாருமே வந்து எனக்கிட்ட இருக்கிற எல்லா பப்பியுமே வந்து அடிப்பட்ட பப்பிங்க தான். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி சங்ககிரியில் கண்ணில் அடிபட்டு ஒரு பப்பி ப்ளட்டோடு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்கு. அதை பற்றின வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுக்குறேன். இதுக்கிடையில் நமக்கு போராளி ஒரு பக்கம் இருக்கிறான், சிக்கல்பதி, தில்லாலங்கடி, அருந்ததி, இப்படி நம்ம நிறைய பப்பிகள் வந்து நம்ம கையில் இருக்காங்க. பட் எனக்கு பணம் தான் வேணும், மனசு இருக்குது, கடவுள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு பப்பியும் யோசிக்காமல் எடுக்கிறேன். எல்லோரும் நான் ஆர்வ கோளாறில் எடுக்கிறேன்னு நினைக்கிறாங்க என்ன மாதிரி இருக்கிறவங்க. பட் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஒரு மனிதாபிமானத்தோடு தான் நான் இதை எடுத்து பார்க்குறேன். கண்டிப்பாக இதெல்லாம் எங்கேயோ இருந்து என் காதுக்கு வர்ற இந்த நியூஸுக்காக கண்டிப்பாக கடவுள் எனக்கு ஒரு வழிகாட்டுவாருங்கிற நம்பிக்கையில் தாங்க இந்த சேவையை நான் செய்கிறேன். Thank you all.